ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம திருச்சி ஸ்ரீரங்க நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கநாதசுவாமி திருக்கோயிலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த கோயிலினுடைய சிறப்பு பற்றி காணலாம். திருச்சி ஸ்ரீரங்க நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ரங்கநாதசுவாமி திருக்கோயில் மகாவிஷ்ணுவின் சயனித்த வடிவான ரங்கநாதர் இக்கோயிலில் வழிபடப்படுகிறார். கோயிலோட வளாகம் மொத்த சுற்றளவு பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தோம்னா இதை வந்து திராவிட கட்டடக்கலை பாணியில் வந்துட்டு இதை வந்து கட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உலகினுடைய மிகப்பெரிய செயல்பாட்டு கோயிலாக இந்த கோயில் வந்து திகழ்கிறது. இதன் விதிவிலக்கான கட்டிடக்கலை வந்துட்டு ஒரு நேர்த்தியான நுழைவாயில், இந்தியாவின் மிக உயரமான கோபுரம் வந்துட்டு இந்த கோயிலில் தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவும் நூற்றி தொண்ணூத்தாறு அடி உயரமும் கொண்ட அரச கோயில் கோபுரமும் இந்த கோயிலில் தான் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலினுடைய இன்னொரு சிறப்பு பார்த்தோம்னா ஆயிரம் அலங்கரிக்கப்பட்ட தூண்களை கொண்ட மண்டபம் வந்துட்டு இந்த கோயிலில் இருக்குது. அதை வந்து ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். பார்வையிட சிறந்த நேரம் பார்த்தோம்னா பிப்ரவரியிலேருந்து செப்டம்பர் வரைக்கும். அந்த டைமில் வந்துட்டு இந்த கோயில் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலேருந்து இந்த கோயில் வந்து பதிமூணு கிலோமீட்டர் தான். இந்த கோயிலுக்கு செல்வதற்கு நிறையா சிறப்பு பேருந்து திருச்சியிலிருந்து அரசு பேருந்தும் இயக்கப்படுகின்றது. இதே மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.